ராதாபுரம் சட்டமன்ற தொகுதிகளில் 50க்கும் மேற்பட்ட கல்குவாரிகள் இயங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. இன்னும் புதிதாக பல கல்குவாரிகளுக்கு அனுமதி கேட்கப்பட்டும் கொண்டுதான் இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் சில நாட்களாக இந்த ராதாபுரம் பகுதிகளில் கல்குவாரிகளிலிருந்து கற்களை எடுத்து செல்லக்கூடிய இந்த கனரக வாகனங்கள் ஓடவில்லை ஏன் என்று நாம் நேற்று ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். அதற்கான விளக்கம் தான் நான் இப்போது சொல்ல இருக்கிறேன். அதாவது கல்குவாரிகளுக்கு கனிம வளத்துறையிலிருந்து வழங்கக்கூடியது தான் இந்த அனுமதிக்கப்பட்ட பாஸ். இந்த பாஸ் மூலமாக கல்குவாரிகள், அதாவது அரசால் அனுமதிக்கப்பட்ட கல்குவாரிகளில் இருந்து கற்களை எடுத்து அவர்கள் எங்கே விற்பனைக்கு கொண்டு செல்கிறார்களோ அங்கே கொண்டு செல்வதற்காக வழங்கப்படுவது தான் இந்த பாஸ். இந்த பாஸ் எத்தனை கல்குவாரிகளுக்கு எத்தனை வழங்கப்படுகிறதோ இதை கணக்கிட்டு தான் அரசுக்கு அவர்கள் அந்த வருவாயையும் செலுத்துவார்கள். இதை கணக்கிட்டு தான் இந்த பாஸ் இந்த கனரக வாகனங்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் சில மாதங்களுக்கு முன்பு நம்மளுடைய நெல்லை மாவட்டத்திலுள்ள கனிம வளத்துறையில் ஒரு அதிரடி மாற்றம் நிகழ்ந்தது. அது என்ன மாற்றம்னு கேட்டீங்கன்னா, ஒட்டுமொத்த கனிம வளத்துறையில பணியாற்றக்கூடிய ஒட்டுமொத்த பணியாளர்களையுமே என்ன செஞ்சாங்க, ஏடி மைன்ஸ்ல வேலை பார்க்கக்கூடிய அனைத்து பணியாளர்களையுமே தற்காலிகமாக பணியிடை நீக்கம் செய்தாங்க. எதற்காக செய்தார்கள் என்கிறது நம்ம பகுதிகளில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய ஒரு விஷயம். இதுக்கும் இந்த லாரிகள் ஓடாம இருக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இருக்குது, சம்பந்தம் இருக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கனிம வளத்துறைன்னு சொல்லக்கூடிய இந்த ஏடி மைன்ஸ் இந்த அலுவலகம் தான், அதாவது திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல தான் இந்த அலுவலகம் இயங்குகிறது. இவர்கள் வழங்கக்கூடிய அந்த பாஸ் மூலமா தான் அனுமதிக்கப்பட்ட கல்குவாரிகள், கிரஷர் அந்த மாதிரியான நிறுவனங்கள்ல இருந்து அந்த கற்களையோ ஜல்லிகளையோ கொண்டு செல்ல முடியும். இந்த பாசுகள் முறையாக வழங்கப்பட்டதா என்பதுல தான் இங்க பிரச்சனையே இருந்திருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, கனிம வளத்துறை ஒரு வாரத்திற்கு ஒரு கல்குவாரிக்கோ ஒரு கிரஷர் நிறுவனங்களுக்கோ இந்த பாஸை வழங்குகிறது. இந்த பாஸ் மூலமா தான் அந்த கல்குவாரியிலிருந்து கற்களை எடுத்து சொல்லக்கூடிய அந்த லாரி ஓட்டுநர்கள் அந்த பாஸை கொண்டு செல்லி எங்க கொண்டு போகிறோமோ அது வரைக்கும் அந்த பாஸை கொண்டு சென்று ஒப்படைத்து விடுவார்கள். அங்கே ஒப்படைத்து விடுவார்கள். அதோடு அந்த நடைச்சீட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த பாசுடைய காலம் முடிவடைகிறது. ஆனால் இங்க என்ன நடந்திருக்குதுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, திருநெல்வேலி மாவட்ட கனிம வளத்துறையில நடந்த இது குற்றச்சாட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா, வழங்கப்பட்ட பாசு அரசுடைய அங்கீகாரமாக வழங்கப்பட்ட பாசு 50 பாசு. ஆனால் அதே போல் சோடிக்கப்பட்டு அதே போல பாசு ஒரிஜினல் பாசு எப்படியோ அதே போல 400 பாசுகள் ஒவ்வொரு கனிம வளத்துறை மூலமாக இயங்கக்கூடிய கல்குவாரிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக அது வெளிச்சத்துக்கு வந்தது.
அந்த வெளிச்சத்துக்கு வந்ததின் விளைவாகத்தான் நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கனிம வளத்துறை அதிகாரிகள் அவ்வளவு பேருமே இதுல உடன்பட்டு இருக்கிறாங்கிறது வெட்ட வெளிச்சமாச்சு. ஏன்னா ஒரு கனிம வளத்துறை கல்குவாரிகளுக்கோ கிரசர் நிறுவனங்களுக்கோ வழங்கக்கூடிய பாசுங்கிறது தான் இந்த கற்களை எடுத்து செல்வதற்கான வழி. அதுக்காகத்தான் இதை உருவாக்கப்பட்டு இருக்கிறது. அதன் மூலமா தான் அரசுக்கு வருவாயும் வரக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. ஆனால் வாரம் வாரம் வழங்கக்கூடிய பாசுகளில் 50 பாஸ் வழங்கக்கூடிய அந்த கல்குவாரிகளுக்கு 400 பாசுகள் போலியான பாசுகள் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது வந்து தகவல் உரிமை சட்டம் மூலமாக நம்மளுக்கு வந்து தெரிய வந்துச்சு. அதற்கு பிறகுதான் அந்த கனிம வளத்துறை அதிகாரிகள் கூண்டோடு மாற்றப்பட்டாங்க. இப்போ தமிழக அரசு ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. என்னன்னா, இந்த பாசுகள் எல்லாமே போலியாக வழங்கப்பட்டது என்பது தெள்ள தெளிவா தெரிஞ்ச ஒரே காரணத்தினால தமிழகம் முழுவதுமே இந்த கல்குவாரிகளுக்கு தற்போது எந்த விதமான பாசும், அதாவது கல்குவாரிகளிலிருந்து கற்களையோ ஜல்லிகளையோ இல்லைன்னா எம்சென்று சொல்லக்கூடிய மணல்களையோ கொண்டு செல்வதற்கு யாருக்குமே அனுமதி கிடையாது. யாருக்குமே எங்கேயுமே பாஸ் வழங்க வேண்டாம் என்பதை தமிழக அரசு அறிவுறுத்தியதன் அடிப்படையில தான் இன்னைக்கு கல்குவாரிகளுக்கு எங்கேயுமே பாஸ் வழங்கப்படாமல் உள்ளது. அதனால தான் இன்னைக்கு நம்ம நெல்லை மாவட்டம் ராதாபுரம் பகுதிகளில் நம்ம நிற்கக்கூடிய இந்த சாலை வந்து இந்த கல்குவாரிகளுக்கு கல்குவாரி லாரிகள் செல்லக்கூடிய ஒரு முக்கியமான சாலை. இந்த சாலையில இன்னைக்கு வந்து வெறிச்சோடி கிடக்குன்னா அதுக்கு அதுதான் காரணம். இந்த காரணத்தினாலதான் வந்து இன்னைக்கு சாலைகள் எல்லாமே வெறிச்சோடி கிடக்கு. எந்த விதமான கல்குவாரிகளுக்குமே பாஸ் வந்து வழங்கப்படவில்லை. ஏற்கனவே வழங்கப்பட்ட பாசுகளில் அதிக முறைகேடுகள் நடந்திருப்பது விசாரணைகளை தெரிய வந்ததன் அடிப்படையில் தான் இப்போது வந்து இந்த கல்குவாரி லாரிகள் வந்து இன்னைக்கு ஓடாம இருக்கு. இதை வந்து தமிழக அரசு கணக்கிட்டு இப்போ ஒரு பாஸ் சிஸ்டம் கொண்டு வராங்க. என்ன இது கொண்டு வராங்கன்னு கேட்டீங்கன்னா, இனிமே வந்து அதாவது தமிழக அரசால் மாவட்ட ஆட்சியரால் அங்கீகரிக்கப்பட்ட கல்குவாரிகள், கிரசர் நிறுவனங்கள் அவர்களுக்கு தமிழக அரசு இனி ஆன்லைன் மூலமாக அதுக்கு வந்து ஏடி மைன்ஸ் மூலமாக என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு வெப்சைட் வந்து உருவாக்கியிருக்காங்க. அந்த வெப்சைட்ல கல்குவாரியும் மற்றபடி கிரசர் நிறுவனங்களும் எம்சென்ட் வச்சிருக்கிறவங்க உரிமையாளர்கள் அந்த ஆன்லைன்ல விண்ணப்பிச்சு அதன் மூலமாக அந்த பாசை வாங்கி அதன் மூலமாகத்தான் என்ன செய்ய முடியும், இனி வந்து இந்த கற்களையோ எதுகளையோ கொண்டு செல்ல முடியும்னு சொல்லி தமிழக அரசு நேற்று ஒரு அறிவிப்பாணையை வெளியிட்டிருக்கிறாங்க. இதன் மூலமாக இனி வரக்கூடிய ஒரு சில தினங்களில் இந்த லாரிகள் வந்து இனி அந்த ஆன்லைன் மூலமாக வழங்கக்கூடிய அந்த பாஸை பெற்று அது இயங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனால என்ன ஒரு நல்லது நடக்கும்னு கேட்டீங்கன்னா, இதற்கு முன்பு 50 பாசை வாங்கி 400 பாசு வந்து 400 பாசு போலியா வச்சு அரசையும் முறைகேடு பண்ணாங்க. கல்குவாரிகளுக்கும் அளவு அதிகமாக கற்களை வெட்டி எடுத்து பயங்கரமான ஒரு கொள்ளை சம்பவங்கள் நடந்துச்சு. இந்த ஆன்லைன் மூலமாக இனி விண்ணப்பிச்சு இந்த பாசுகளை வாங்கும்போது அரசுக்கும் உரிய வருவாய் கிடைக்கும். அரசுக்கும் வந்து எவ்வளவு கற்கள் வெட்டி எடுக்கப்பட்டிருங்கிற விஷயம் வந்து அரசுக்கும் உரிய வருமானம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம எவ்வளவு கற்கள் இந்த குவாரிகளிலிருந்து வெட்டி எடுக்கப்படுகிறது என்பது நமக்கு ஆன்லைன்லேயே என்ன செய்யும், தெளிவா இருக்கும். அப்படிங்கும்போது வந்து ஒவ்வொரு குவாரிகளும் தன்னுடைய அளவுக்கு மீறி எந்த விதமான கற்களையும் வெட்டி எடுக்க முடியாத ஒரு சூழல் வந்து உருவாகும். உண்மையிலேயே தமிழக அரசு இந்த திட்டத்தை கொண்டு வந்திருப்பதற்கு உண்மையிலே கல்குவாரி எதிர்ப்பாளர்கள் சார்பாக நாங்கள் வந்து இதை வரவேற்கிறோம். எங்களுடைய நோக்கமே கல்குவாரி எங்கள் பகுதிகளில் இனி புதிதாக வரக்கூடாது என்பதுதான் என்னுடைய இறுதி கருத்தாக நான் வைத்துக் கொள்கிறேன். நன்றி.